ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று டிசம்பர் மாதத்தின் கடனை தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த வழிபாடு. இதனுடன் சேர்த்து ஏகாதசி வழிபாடும் இன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். கார்த்திகை மாதத்தின் கடைசி ஏகாதசினே சொல்லலாங்க. அதனால இன்று புதன்கிழமையோடு வந்திருக்கின்ற ஏகாதசி பணவரவை பெற்றுத்தரக்கூடிய வழிபாடை பற்றியும் மைத்ரேய முகூர்த்த நேரம் கடன் தீர்க்கக்கூடிய நேரத்தை பற்றியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்பொழுதுதான் இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்த நேரம் வரும். அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நம்ம வாங்கிய கடனில் இருந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை வட்டியவோ இல்ல முழு தொகையாகவோ இல்ல சிறிதளவு பணத்தையோ நம்ம கொடுக்கும் பொழுது அந்த கடனை அடைக்கக்கூடிய வழி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதுதான் மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடு. சீக்கிரமா கடனை அடைப்பீங்க, கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடலாம். எனக்கு இப்ப தொகையே இல்லம்மா, இப்ப நான் வட்டியை கூட கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கேன், நான் எப்படி இந்த கடன் தொகையை செலுத்துவது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்காக தான் வீட்டில இருந்தபடியே இந்த மைத்ரேய முகூர்த்த நேர வழிபாடு பண்ணுங்க. உங்ககிட்ட என்ன பணம் கையில இருக்கோ அந்த பணத்தை நான் சொல்லுகின்ற அந்த நேரத்துல நீங்க வீட்டிலேயே எடுத்து வைங்க. அதாவது இன்று டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மைத்ரேய முகூர்த்த நேரம். இதுல கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதே போல அனுஷ நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் நம்ம பயன்படுத்தணும். குறிப்பா இந்த அஸ்வினி நட்சத்திரமும் இந்த அனுஷ நட்சத்திரமும் வருகின்ற நேரத்துல நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த வகையில தான் இன்னைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் வருகின்றது. நேரம் பாத்தீங்கன்னா மதியம் 2:38 4:20 வரைக்கும் இருக்கு. இன்று மதியம் புதன்கிழமை இந்த நேரம் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல சீக்கிரமா கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றத நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பிரியாணியில எடுத்துக்கோங்க, அதுல கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. நம்முடைய சேனலை புதியதாக பாக்குறீங்க அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் தானா எல்லோருக்கும் தெரியும். நீங்க மாதம் மாதம் செய்தாலுமே இன்றைய தினம் இந்த நட்சத்திரமும் லக்கணமும் இருக்கின்ற நேரத்துல பண்ணுங்க. ஏற்கனவே மைத்ரேய முகூர்த்த நேரம் முடிஞ்சிருத்து, இந்த மாசத்துல ஒரு நாள் முடிஞ்சிருத்து, பரவாயில்ல, இன்றைய தினம் திரும்பவும் செய்யுங்க. ஏன்னா இந்த நேரம் அப்படி ரொம்பவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நேரம், கிடைக்காத நேரம்னு கூட சொல்லலாம். இப்படி நட்சத்திரங்கள் எல்லாம் நமக்கு சாதகமாக அமைவது. பிரியாணியில எடுத்துக்கோங்க, கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு எழுதிக்கோங்க. 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ என்ன தொகை இருக்கோ, எந்த கடனுக்காக எடுத்து வைக்க போறீங்களோ, அதாவது வீட்டு கடன், நகை கடன், இல்லைன்னா திருமண கடன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது சீக்கிரம் அடையணும், அதற்காக நான் இவ்வளவு தொகையை வாங்கிட்டேன், என்னால அடைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணுங்க, அந்த கடன் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த தொகையை அந்த பிரியாணி இலையோட சேர்த்து வைங்க. 5 ரூபாயோ 10 ரூபாயோ என்ன அமௌண்ட் இருக்கோ இந்த நேரத்துல, நான் சொன்ன அந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு vilakku ஒன்று ஏத்திக்கோங்க. ஒரு மொய் கவர், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க, அதுல போட்டு வச்சிருங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு வழிமுறையை பின்பற்றுங்க. வீட்டுல வந்து ஏதாவது பட்டு துணிக்கடியில இந்த பணத்தையும் இந்த பிரியாணி இலையும் வச்சிருங்க. வீட்டுல இருந்தீங்கன்னா இதனுடன் சேர்த்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள், இதனுடன் சேர்த்து வைங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த கடனுக்காக எடுத்து வைக்கிறீங்களோ அந்த கடனை அடையக்கூடிய வழியை கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு காமிப்பாரு. அதுதான் மைத்ரேய முகூர்த்த நேரத்தோட விசேஷமே. நிறைய பேரு நம்பிக்கையோட செய்து பலன் அடையிறாங்க. இதற்கு நம்ம அதிகமா காசு கொடுத்து பரிகாரம் செய்ய போறதில்ல, காசு செலவழிக்க போறதில்ல. நம்ம கிட்ட இருக்கின்ற பொருட்களை வைத்தே சில விஷயங்களை பண்ணும் பொழுது அது நமக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த நேரத்துல நீங்க கடன் தொகையை அடைக்கக்கூடிய வழியை ஒரு 3 மாசத்துலயோ 6 மாசத்துலயோ உங்க கடன் தொகைக்கு ஏத்த மாதிரி வழி கிடைக்கும். நீங்க அந்த கடனை அடைக்கும் பொழுது இந்த பிரியாணி இலையை எரித்து காத்துல விட்டுடுங்க. நீங்க மாதம் மாதம் மைத்திரி முகூர்த்த நேரம் வரும் பாருங்க, அப்பொழுது நான் உங்களுக்கு பதிவு கொடுப்பேன். அப்பொழுது இதே ஒரு வழிமுறையை பின்பற்றிக்கிட்டே வாங்க. ஒரு தொகையை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. கடனை அடைக்கும் பொழுது இந்த தொகையை உடன் சேர்த்து கொடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா கடனை அடைக்கும் பொழுது இந்த தொகையை எடுத்துட்டு போய் கோவில் உண்டியல்ல கடவுள் காணிக்கையாக செலுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த வழிபாட்டு முறை. சரி, இன்றைய தினம் ஏகாதசி வழிபாடு அப்படின்னு நான் சொன்னேன். கார்த்திகை மாதத்துல நம்ம சிவபெருமான் வழிபாடும் பண்ணணும், அம்பாள் வழிபாடும் பண்ணணும், முருகர் வழிபாடும் பண்ணணும். அந்த வகையில பெருமாள் வழிபாடும் மிக மிக நல்ல பலன்களை பெற்றுத்தரும். புதன்கிழமை அப்படின்னாலே விஷ்ணுவுக்கு உரிய ஒரு நாள். அதுல நமக்கு இந்த ஏகாதசி வர்றது வளர்பிறை ஏகாதசி ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. நீங்க மாலை நேரத்துல இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது பெருமாளுக்குரிய இந்த நாள்ல இந்த கிழமையில உகந்த திதி ஏகாதசி திதி வர்றதுனால நீங்க வீட்டிலேயே ஒரு எளிமையான தீபத்தை ஏற்றி பாருங்க. மாலை நேரம் 6 மணிக்கு மேல இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா இரவு புதன் ஹோரையில தீபத்தை ஏற்றுங்க. 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏற்றி பாருங்க. ஒரு தாம்பூல தட்டி எடுத்துக்கோங்க. அதற்கு மேல துளசி இலைகளை தூவிக்கோங்க. அதற்கு மேல 2 அகல் வைத்து நெய் ஊற்றி வடக்கு நோக்கி தீபம் எரியணும். அதாவது வடக்கு நார்த் ஃபேசிங்ல தான் தீபம் எரியணும். துளசி கிடைக்கலாமா என்ன பண்றது அப்படின்னா வீட்டுல என்ன பூ இருக்கோ அந்த பூவை தட்டுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல அகல் வைத்து விளக்கேற்றுங்க. மருதாணி வீட்டுல இருக்கு, மருதாணி இலை கிடைக்கும்னா அந்த மருதாணி இலைகளை தட்டுல பரப்பிக்கோங்க.
இதுல 2 அகல் vilakku வைத்து பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த தீபம் 1 மணி நேரமாவது எரியணும். நெல்லிக்காய் இருந்தால் மிக உத்தமம். நெல்லிக்காய் தீபம் ஏகாதசி என்று ஏத்துங்க. இது நாராயணனுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். இந்த தீபத்தை பார்த்தா மாதிரி ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய நமக இந்த நாமத்தை சொல்லுங்க. பெருமாளுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் உங்களுடைய குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். பெருமாளுக்கு உகந்த இந்த திதி வளர்பிறை ஏகாதசி திதி. பெருமாளை வழிபாடு செய்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றுபவர்களுக்கு பணவரவு அப்படின்றது கண்டிப்பா இருந்து கொண்டே இருக்குங்க. மைத்ரேய முகூர்த்த நேரமும் வருது. 2 அதிசக்தி வாய்ந்த ஒரு நாட்கள். அவசர பதிவாக இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். கார்த்திகை தீபம் என்று வாங்கக்கூடிய 5 பொருட்களை பற்றியும், பரணி தீபம் அதாவது யம தீபம் எப்படி எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்ற பற்றியும் பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு. ஒவ்வொன்றாக அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமஹ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.